ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒன்று. நான் வீடியோ கொடுக்கும்போது சொன்னேன், இந்த நம்பரை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக வின்னிங் வரும், LG சேனல் கெஸ்ஸிங் தரேன்னு சொன்னேன். அது பார்த்தீங்கன்னா சில காரணங்களால் ஒர்க் ஆகலை, அதனால் வீடியோ கொடுக்க முடியல. சொல்லி தான் கொடுத்தேன் நான் நேற்று. இந்த கெஸ்ஸிங்கை ஃபாலோ பண்ணுங்கள், LG சேனலில் கெஸ்ஸிங் தரேன்னு. சில காரணங்களால் கெஸ்ஸிங் தர முடியல. அந்த என்ன சொல்கிறது, எடுத்து வச்சு கூட கொடுக்க முடியல. எம்சி நம்பரில் கெஸ்ஸிங் கூட பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் பார்த்தீங்கன்னா டைமண்ட்ஸ் மெம்பருக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டில் கொடுத்தேன், யாருமே பார்க்கல. அது ரிசல்ட் நூற்றி நாற்பத்தி ஒன்று. A board C board pass ஆயிடுச்சு. எப்போவுமே நான் என்ன சொல்கிறேன்னா, சொல்கிறது முழுசாக கேளுங்க, கேட்டு ப்ளே பண்ணுங்க. கொடுக்குறது ஒரு ஆறு நிமிஷம், நாலு நிமிஷம், எட்டு நிமிஷம் வீடியோ தான். வீடியோ முழுசாக கேட்டுட்டு ப்ளே பண்ணுங்க, ஏன்னா உங்களுக்கு தான் லாஸ் ஆகுது. Mr Thozha our channel மூணு ஒன்று இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஜீரோ எழுபத்தி ஒம்பது. ஏ போர்டு ஒன்பது எட்டு, பி போர்டு ஒன்று எட்டு ஆறு, சி போர்டு ஒன்பது நாலு, ஆல் போர்டு ஒன்பது ஆறு. சப்போர்ட்டு ஒன்று. இந்த ஆல் போர்டு ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால் ஐநூறு செட்டு ஐநூறு செட்டு.
Two digit A B தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி ஒன்று எண்பத்தி ஆறு எண்பத்தெட்டு. பிசி பதினாலு பத்தொம்போது எண்பத்தி நாலு எண்பத்தி ஒன்பது அறுபத்தி நாலு அறுபத்தி ஒன்பது. ஏசி தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ஒன்பது எண்பத்தி நாலு எண்பத்தி ஒன்பது. Four digit box A B C தொள்ளாயிரத்தி பதினாலு பத்தொம்போது தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தி ஒன்பது எட்நூற்றி பதினாலு பத்தொம்போது எட்நூற்றி எண்பத்தி நாலு எண்பத்தி ஒன்பது எட்நூற்றி அறுபத்தி நாலு அறுபத்தி ஒன்பது.